இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவர் புனித தோமையார் நினைவிடம் அமைந்துள்ள சாந்தோம் பேராலய வளாகத்தில் புனித தோமையார் பெருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியுள்ளது. 5 நாள் திருவிழாவின் முதல் நாளான இன்று புனித தோமையாரின் திருக்கொடியானது இசை வாத்தியங்கள் முழங்க சிலுவைகளை கையில் ஏந்தியபடி புனித தோமையார் உருவம் பொறித்த கொடியை ஏந்தி சென்றனர். இதனையடுத்து புனித தோமையாரின் உருவம் பொறித்த கொடி ஏற்றப்பட்டு அதிகாரப்பூர்வமாக புனித தோமையார் பெருவிழா தொடங்கியிருப்பதாக பேராலய தந்தை தெரிவித்துள்ளார். இன்று தொடங்கி நடைபெறும் இந்த பெருவிழா ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெற இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை நற்கருணை பெருவிழாவும், வெள்ளிக்கிழமை குடும்ப விழாவாகவும், சனிக்கிழமை ஆயர் திருநிலைப்பாட்டு வெள்ளி விழாவாகவும், இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமையன்று வெகு விமர்சையாக தேர் திருவிழாவுடன் கொடியிறக்கம் செய்யப்படும் என்றும் பேராலய அதிபர் பங்கு தந்தை முனைவர் வின்சென்ட் சின்னத்துரை தெரிவித்தார்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். கலிலேயா நாட்டில் உயர்ந்த கோத்திரத்தில் பிறந்த புனித தோமையாரே, சமாதானத்திற்குரிய நற்செய்தியை பக்தி பற்றுதலுடன் போதித்த புனித தோமையாரே, தன் தந்தையின் சொற்படி அவர் தொழிலை செய்து வந்த புனித தோமையாரே, இந்தியாவை உண்மையான உலக மீட்பர் என இயேசுவை உண்மையான உலக மீட்பர் என விசுவாசித்த புனித தோமையாரே, இயேசுவின் 12 சீடர்கள் ஒருவராக தெரிந்து கொள்ளப்பட்ட புனித தோமையாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு நான் அவர் திருக்காய
முந்தைய தலைமுறை முழக்கமே, இந்திய நாட்டின் புனிதரே, இயேசுவின் அன்பு சீடராய் திருமயிலையில் பதம் பதித்த தோமையே, என் தேவனே என் இறைவனே என நம்பிக்கை ஒளியூட்டி இறையாட்சி பரப்பிய கிறிஸ்துவின் மறை சாட்சியே, நின் புகழ் ஓங்கிட உன் அற்புத கொடி விண்ணிலே பறக்குதே, விண்ணிலே பறக்குதே. இந்திய திருநாட்டில் இறைப்பணியாற்றிட இயேசு அனுப்பிய சீடரே, வங்க கடலோரம் முழங்கிய வார்த்தையால் இயேசுவை போதித்த தோமையே, அற்புத கொடி உன்னில் ஏறுதே, உன் புண்ணிய பூமியில் பறக்குதே. அற்புத கொடி உன்னில் ஏறுதே, உன் புண்ணிய பூமியில் பறக்குதே. வாழும் மக்களே, தோமையின் மாட்சி விண்ணில் ஒளிர்கின்றதே.
வாரும் மக்களே, தோமையின் மாட்சி விண்ணில் ஒளிர்கின்றதே. பாருங்கள் பாருங்கள் திருநாள் காணுங்கள். வாருங்கள் பாருங்கள் திருநாள் காணுங்கள். இந்திய திருநாட்டில் இறைப்பணியாற்றிட இயேசு அனுப்பிய சீடரே, அன்று கடலோரம் முழங்கிய வார்த்தையால் இயேசுவை போதித்த தோமையே.
ஆண்டு விழாவின் தொடக்கமாக சாந்தோம் பேராலயத்தில் தோமையாருடைய புனித தாமஸ் அவர்களுடைய திருவுருவம் தாங்கிய இந்த கொடியை ஏற்றி ஆண்டு விழாவை தொடங்க இருக்கிறோம். இயேசுவின் 12 சீடர்களில் ஒருவராகிய தாமஸ் இந்தியாவிற்கு வந்து இந்த பகுதியிலே இயேசுவை பற்றி, நற்செய்தியை பற்றி அறிவித்து அதன் எதிர்ப்பாளர்களாக இருந்தவர்களால் கொலை செய்யப்பட்டு இந்த சாந்தோம் பேராலயம் இருக்கிற இந்த இடத்தில் அவர் அடக்கம் செய்யப்பட்டார். தோமையார் மலை என்று அழைக்கப்படுகிற தாமஸ் மவுண்ட் அங்கிருந்து இங்கே வருவதாக வரலாறு நமக்கு சொல்லுகிறது. எனவேதான் சென்னையிலே மவுண்ட் ரோடு என்பது புனித தாமஸ் மலையிலிருந்து பாரிஸ் கார்னர் வரை வருவது. சாந்தோம் நெடுஞ்சாலை என்பது புனித தோமையார் வாழ் இருக்கின்ற அந்த இடத்தின் இந்த பேராலயம் இருக்கிற நெடுஞ்சாலையை குறிக்கிறது. எனவே சென்னை மாநகரின் வரலாற்றோடு இந்தியாவிலே இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவர் வந்து அவருடைய போதனையை மக்களுக்கு சொன்ன பெருமைக்குரிய மக்கள் இந்திய மக்கள். எனவே அந்த புனிதருடைய விழாவை கொண்டாடுவதின் தொடக்கமாக கொடியேற்றம் நடைபெறுகிறது. 5 நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறும். 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவிலே நம்முடைய சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் தலைமையிலே ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆடம்பர வழிபாடும் இதே இடத்தில் நடைபெறும். புனித தாமஸ் சென்னை நகர மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக சிறப்பாக பிரார்த்தனை செய்ய இறைவனுடைய அருள் ஆசீரை பெற்றுத்தர இந்த நாளிலே நம்முடைய சென்னை மாநகருக்காகவும் தமிழகத்திற்காகவும் நாங்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்கிறோம். மக்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு, சமூக நல்லிணக்கத்தோடு சகோதர சகோதரிகளாய் வாழ இந்த நாளிலே நாங்கள் சிறப்பான பிரார்த்தனையை மேற்கொள்கிறோம்.